Excuse me, இங்க ராதாங்கிற உங்க வீடு எதுமா?
இதோ இந்த பிளாட் தான்.
ரொம்ப thanks.
No much.
கொடி போட்ட காரணம் உடனே முறைச்சு பாப்பிய. போயா.
அப்படித்தானே, கண்ட கண்ட பொம்பளை எங்க வீட்டுல ராத்திரி எல்லாம் நிக்குமே, அதான் யாருன்னு பார்த்தேன்.
போயா.
சாம்ராஜ், சாம்ராஜ், சாம்ராஜ். வாழ்க்கையிலேயே முதல் முறையா அந்த ஆளை பார்த்ததே கோர்ட் ரூம்ல தான். அதுக்கு முன்னால் அவனை யாருன்னே எனக்கு தெரியாது. உங்க அரசியல் விளையாட்டுல என்ன அனாவசியமா இழுத்து போட்டு அவமானப்படுத்திட்டீங்க.
சரி சரி, நீ வாங்கின லஞ்சத்துல நான் ஒன்னும் பங்கு கேட்கவில்ல. சாம்ராஜ பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் காசு வெட்டாம எந்த காரியம் பார்க்க மாட்டான்.
ஏ, உங்க அரசியலுக்கு ஏதாவது வெட்டானா? வாங்கிட்டீங்களா? அவங்கிட்ட வாங்கின பழக்கம் தான் என்னையே எவ்வளவு வாங்கினேன்னு கேட்க சொல்லுதா? இந்த கேள்வியை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
நீ என்ன வஞ்சந்திக்க பாக்குற.
அதுக்கு இத்தனை வருஷம் காத்திருக்கணுமா?
அம்மா, ஏம்மா, யாரும்மா அது? எதுக்கு திட்டினாரு?
அது ஒண்ணும் இல்ல. ஆமா, இந்த புக்கெல்லாம் படிச்சிட்டியா?
படிச்சிட்டேன்.
நல்லா இருக்கா? வா, தூங்க போலாம்.
உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா நான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்த விஸ்கிய திருடி நீ குடிச்சிருப்ப.
உணர்ச்சி வசப்பட்டுட்டோமா?
உணர்ச்சியா உனக்கா? அதெல்லாம் வரலாமா? ஒரு சோஷியல் ஒர்க்கருடைய புருஷனுக்கு உணர்ச்சி எல்லாம் மரத்திலேயா போயிருக்கணும்.
மரத்து போய் தானே இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஜானி, கடி
ஜானி, பிஸ்கட் பாலெல்லாம் போடுறவன் நானு, என்னையே கடிக்க வர்றியே. என்ன இருந்தாலும் எஜமானி விசுவாசம் போகலையே.
You bloody fool Johnny, வாழை ஆட்டுற கடிடா அந்த ஆளை.
ஜானி, உன் கைய புடிச்சு கெஞ்சிச்சு, காலை புடிச்சு கெஞ்சி கேக்குற. உன்னை குளிப்பாட்டுற, உனக்கு பவுடர் போடுறேன், பேன் எடுக்கிற. அவ சொல்றான்னு என்ன கடிக்க போறியா நீ?
ஜானி, நாய் வண்டியில புடிச்சு கொடுத்துருவேன். மரியாதை கடிக்க போறியா இல்லையா?
கடிக்காத ஜானி.
டேய் கடிடா.
கடிக்காத ஜானி.
எல்லாம் ஓடுதியா? போய் புடி.
எந்த கட்சியை சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல, மூணு சுயேட்சையா ஓடுது.
ஏய், சிரிக்கிறியா? போ வெளியே. இனிமே நீ எனக்கு ஹஸ்பண்ட் இல்ல, உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன். போ வெளியே.
Thank you. உன் முன்னாடியே பெரிய அரசியல்வாதியா வர்றனா இல்லையான்னு பார்.
சீ, அரசியலை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
தலைவரையே தெரியும்.
இன்ஸ்பெக்டர், சாம்ராஜோட சாராய லாரிகள் வர்றது பத்தி நமக்கு கரெக்ட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. சிட்டி லிமிட்ஸ்குள்ள நுழையும் போதே மடக்கி பிடிக்கணும்.
Okay sir.
ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கணும். இந்த தடவை அவன் தப்பவே கூடாது.
Yes sir.
Inspector, ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா, நாங்களே மறியல் செஞ்சு பிடிச்சிடுவோம்.
ஆனா அண்ணன் இன்னைக்கு இளைஞரணி தலைவரா பதவி ஏத்துக்க போறாரு.
அது மட்டும் இல்லைங்க, மத்திய மந்திரி பழனி வரவேற்புல அண்ணன் கலந்துக்க போறார். அண்ணன் ரொம்ப பிஸி.
பிஸியோ பிஸி.
சார், சார் நீங்க தான் அந்த காரியத்தை பொறுப்பா முடிக்கணும்.
நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன்.
ராஜ்மோகன், ராஜ்மோகன், ராஜ்மோகன். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இளைஞரணி தலைவர், மக்கள் தேசிய கட்சியின் தொண்டர் MLA Rajmohan அவர்களை பாராட்ட பழனிவேல் அவர்கள் இன்று டெல்லியிலிருந்து சென்னை வருகிறார்.
சார், மைக்கேல் போன்.
Hello Michael.
Sir, check போஸ்ட்ல நம்ம லாரி மடக்க போறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
அப்படியா?
டெல்லியிலிருந்து சென்னை வரும் வரவேற்க மதேக தொண்டர்களும் தாய்மார்களும் லாரி லாரியாக, சாரி சாரியாக அலைகடலென திரண்டு விமான நிலையத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறோம்.
மைக்கேல் கொஞ்சம்
ராஜ்மோகன், ராஜ்மோகன்.
மைக்கேல், லாரி ரூட்ல நான் பாத்துக்கிறேன்.
அறிவு இருக்கா உங்களுக்கு எல்லாம்?
இல்லப்பா, அந்த கையில புடிச்சுக்கிட்டு இருக்கிற கொடிய எப்படி இருக்கும்? ஆமா, இன்னா நீ ஆட்டோ டிரைவரா இருந்துக்கிட்டு வணக்கம் வாத்தியார, நீ தொப்பியெல்லாம் வச்சுக்கிற, நீ போலீஸ். நான் தான் காக்கி சட்டை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
இந்த ரூட்ல ஊர்வலம் வர்றதுக்கு யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது?
நான் விரிவா
தா தா நிறுத்து. நான் நீ முனியம்மானு பழைய பேர் வச்சுன்னு கூப்பிடுற. நான் தான் இப்ப புச்சா பேரை மாத்தி அனுராதான் வச்சு நிக்கிறேனே.
நூல்மே
என்னத்துக்கியா கூப்பிட்ட?
ஐயா இந்தாமா கேக்குறாரே.
ஒத்த தா என்னயா என்ன
சரி, நீ போய் குத்து.
ரோட எப்படி மடக்கிட்டீங்களே, கடத்தல்கார லாரி எல்லாம் பறந்துருச்சு. கவர்மெண்ட்டுக்கு நீங்களா பதில் சொல்ல போறீங்க?
நிறுத்தியா சும்மா? போர்ட பாத்தியா?
மத்திய மந்திரி சால் கோட்டா சில்வி அவர்களே, பழனிவேல் அவர்களே, வருக வருக. என்ன சமாச்சாரம்னா, நாங்க கட்சியில் இருக்கிற இளஞ்சிங்கங்கள்லாம் சேர்ந்துக்குன்னு மத்திய மந்திரியை வரவேறதுக்காக இந்த இந்த
ஏர்போர்ட்
அங்க போயிருக்கிறா. அது கான்வென்ட் கிட்ட இழந்த பழம் வித்துக்கிட்டு இருந்தா அதை இங்கிலீஷ் கத்துச்சா.
சும்மா இரியா, உனக்கு எப்ப பார்த்தாலும் தமாஷ் தான். இந்த பாரியா, நான் மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, நம்ம மந்திரிக்கு நெஞ்சு இல்ல நெஞ்சு அப்படியே சுருங்கி போயிடுயா.
என்னையா நடுரோல் நின்று கதையா பண்றீங்க? நடங்க ஸ்டேஷனுக்கு.
நமக்கு என்ன பண்ண வர? ஆனா போற வழியில எம்எல்ஏ ராஜ்மோகன் ஊட்டாண்ட நிறுத்துறேன். உள்ள போய் இந்த ஆளு மத்திய மந்திரியை வரவேற்கிறதுக்கு தட சொல்றான் அப்படின்னு கோல் முடிக்கிட்டு வந்துக்கிறேன்.
அப்பால என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
தண்ணி இல்ல காடு,
அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல
You are transferred. You are transferred. You are transferred.
தண்ணி இல்ல காடு, தண்ணி இல்ல காடு, தண்ணி இல்ல காடு, தண்ணி இல்ல காடு. என்னப்பா உன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் எப்படி இருக்கு? நம்ம கடத்தல் அறையில கண்டுக்காம கம்முன்னு விட்டுட்டாங்க.
என் கட்சி கொடி ஆட்டோல கட்டி விட்டு நீ போலீஸை ஏமாத்திட்ட. இது ஒரு திறமையா?
கம்முன்னு இருப்பா. எத்தனை மந்திரிங்க எம்எல்ஏங்க அவங்க ஒண்ணு விட்டு சித்தப்பா பசங்க எல்லாம் அவங்க கார்ல தேசிய கொடியை கட்டிக்கிட்டு நாட்டை ஏமாத்துறாங்க. நான் நம்ம லெவலுக்கு உன் கட்சி கொடியை கட்டிக்கிட்டு போலீஸை ஏமாத்துறேன். தப்புங்கிறியா?
Shut up. இப்போ நீ ஜெயிச்சிட்ட. இனிமே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்னப்பா பண்ணுவீங்க? தண்ணியில காட்டுக்கு மாத்துவீங்களா? அதுக்கு நான் கவர்மெண்ட் ஆபீசரா? தனி மனிதன் கிண்ட முடியாது.
இருக்கிற ஜூனியர்களுக்கே என்னால வேலை கொடுக்க முடியல. மேலும் சர்க்கார் வக்கீல் வெங்கடாஜலத்தை நான் பகச்சுக்க தயாரா இல்ல Radha. I am very sorry.
I am sorry Radha, இப்ப என்னால உனக்கு வேலை கொடுக்க முடியாது. Please try elsewhere.
கண்ணா, லேட் ஆகுதுப்பா, படுத்து தூங்கு.
அம்மா, நாளைக்கு எங்க ஸ்கூலுக்கு வர்றியா?
எதுக்கு?
நாளைக்கு ஃபீஸ் கட்டலன்னா கிளாஸ்ல சேர்க்க மாட்டேன்னு டீச்சர் சொன்னாங்க.
நான் வரேன்ப்பா, படுத்து தூங்கு. கொஞ்சம் இறங்கி வா. அப்படி.
முதல் முதல்ல உங்களை சந்திச்சப்போ என்னால் அறிமுகப்படுத்திக்க முடியல. என் பேர் சாம்ராஜ். உள்ள வரலாமா? என்னால உங்களுக்கு வேலையும் போயிருச்சு, அவமானம் வந்துருச்சு. எந்த பாவத்தை நான் யாருக்கு செஞ்சாலும் அதுக்கு பரிகாரம் தேடிடுவேன். என்னால நீங்க படுற கஷ்டத்துக்கு என்னோட நஷ்டம் இது. இதுல பணம் இருக்கு. இந்த பணத்தை வச்சு உங்க எதிர்காலத்தை சரி பண்ணிங்க. இது லஞ்சம் இல்ல, மனிதாயமானம். மத்தவங்களுக்கு நான் பதில் சொல்லனாலும் என் மனசாட்சிக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். நீங்க கோவப்படுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக அந்த பணத்தை வேண்டாம்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த கல்லுக்குள்ள ஏறு இருக்கு. உங்களுக்கு வேற ஏதாவது உதவி தேவைன்னா என்னோட ஃபோன் நம்பர் 82227.
நில்லுங்க, அந்த பேக்கை எடுத்துட்டு போங்க.
ப்ளீஸ், நான் சொல்றதுக்கு.
மத்தவங்க உதவியால பொழைக்க வேண்டிய அவசியமும் இல்ல, யாருடைய கருணையும் எனக்கு தேவையில்லை. Get out.
இந்தாங்க வாடகை. வாடகையா?
ஆமா,
உங்க வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கான வாடகைய கட்டியாச்சா ராதா?
கட்டியாச்சா?
ஆமா, சாம்ராஜ் கம்பெனில இருந்து அவங்க மேனேஜர் இப்பதான் கொண்டு வந்து கட்டிட்டு போனாரு.
ராதா, ஒரு ஆள் வந்தாரு. இத பொறுப்பா உங்ககிட்ட ஒப்படைக்க சொன்னாரு.
யாரு?
யாருன்னு சொல்லல.
சரி,
நான் வரேன்.
Radha, என்னோட அத்தனை செயலுமே உனக்கு ஆத்திரமா தான் இருக்கும். ஆனா என் ஜென்மத்தில் நான் யாருக்குமே கடனாளியா இருக்க விரும்பல. என் வழி சாக்கடையா இருக்கலாம், ஆனா நான் சுத்தமானவன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ என்னை கூப்பிடலாம். அன்புடன் சாம்ராஜ். Phone number 82227.